இப்போ யாருக்கெல்லாம் வந்து தன்னுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சனியுடன் ராகு கேது மாந்தி சேர்ந்திருக்கோ அல்லது சுக்கிரனுடன் ராகு கேது மாந்தி சேர்ந்திருக்கோ அவங்க வந்து கூடா பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாவாங்க.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
இந்த ஒரு தீய பழக்க வழக்கத்திலேருந்து வெளில வர்றதுக்கான வழிபாடு யார் உதவி செய்வான்னா முருகப்பெருமானுடன் சேர்ந்து kuthambai siddhar வழிபாடு. இதுதான் வந்து இந்த கூடா பழக்க வழக்கத்துலேருந்து வெளியே வர்றதுக்கான ஒரே வழி. முருகப்பெருமான் அவதரித்த நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு. ஒன்று விசாக நட்சத்திரம், இன்னொன்று கார்த்திகை நட்சத்திரம். 3 விசாக நட்சத்திரம், 3 கார்த்திகை நட்சத்திரம். நம்ம தொடர்ந்து இந்த வழிபாடை செய்யணும். kuthambai siddhar ஸ்ரீ kuthambai siddhar திருவடிகள் போற்றி போற்றி, ஸ்ரீ kuthambai siddhar திருவடிகள் சரணம் சரணம். kuthambai siddhar மட்டும்தான் மனதை கட்டுப்படுத்திய பெண் ரூபம் கொண்ட ஆண் சித்தர்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
Aanmeegam glitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம தீய பழக்க வழக்கத்திலிருந்து விடுபடுறதுக்கு வழி என்ன அப்படிங்கிற ஒரு வழிபாடை வந்து நம்ம பார்க்கலாம். இப்போது மது, மாது, சூது, போதை, புகைப்பழக்கம் இந்த மாதிரி விஷயங்களுக்கு நிறைய இளம் தலைமுறையினர் வந்து அடிமையாயிட்டு வர்றாங்க. அப்போ அதிலிருந்து வெளியில் வர்றது எப்படி? இப்போ கிரக ரீதியான காரணங்கள் அப்படின்னு பார்த்தா, இப்போ யாருக்கெல்லாம் வந்து தன்னுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சனியுடன் ராகு கேது மாந்தி சேர்ந்திருக்கோ அல்லது சுக்கிரனுடன் ராகு கேது மாந்தி சேர்ந்திருக்கோ அவங்க வந்து கூடா பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாவாங்க. ஏன்னா பொதுவாகவே மேக்ஸிமம் வந்து ராகு கேது மாந்திக்கள் தான் இந்த என்ன ஒரு லைஃப்பில் வந்து ஒரு டேர்னிங் பாயிண்ட்டையும் திசையை மாற்றி விடக்கூடிய கிரகங்கள். மெயின் வந்து ராகு. அப்போ ராகு அப்படின்னா தான் இந்த கெட்ட சவகாசம், கெட்ட பழக்கம்லாம். அப்போது இந்த சனி பகவானுடனும் சுக்கிரனுடனும் ராகு கேது மாந்தி சேர்ந்திருந்தால் அவங்க வந்து தவறான வழிக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்னும் அந்த கிரகத்தின் தசாபுத்தி நடைபெறும் காலங்களில் வந்து அவங்க வழி மாறி போயிடுவாங்க. இப்போ ஜாதக ரீதியாக உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கட்டங்களாக இருக்குது. இல்லைன்னா நடைமுறையிலேயே வந்து இப்போது எனக்கு வந்து இந்த மாதிரி நான் வந்து போதைக்கு அடிமையாயிட்டேன், நான் வந்து ஸ்மோக்கிங் வந்து நான் செயின் ஸ்மோக்கராக இருக்கேன், இல்லைன்னா வேறு ஏதோ ஒரு கூடா பழக்க வழக்கத்துக்கு அடிமையாயிட்டேன், இல்லைன்னா என்னோடய ஃப்ரெண்டோ, இல்லைன்னா என்னோடய பையனோ, என்னோடய குழந்தையோ, இல்லைன்னா என்னுடைய கணவர், இந்த மாதிரி யாருக்காக வேண்டுமானாலும் நீங்கள் இந்த வழிபாடு செய்யலாம். உங்களுக்காக வேண்டுமானாலும் நீங்கள் இந்த வழிபாடு செய்யலாம். அப்போது இந்த ஒரு தீய பழக்க வழக்கத்துலேருந்து வெளில வர்றதுக்கான வழிபாடு யார் உதவி செய்வான்னா இந்த கலியுக கடவுளில் முருகப்பெருமான் மட்டும்தான் இதிலிருந்து வெளியே வர்றதுக்கான ஹெல்ப் பண்ணுவார். முருகப்பெருமானுடன் சேர்ந்து kuthambai siddhar வழிபாடு.
இதுதான் வந்து இந்த கூடா பழக்க வழக்கத்துலேருந்து வெளியே வர்றதுக்கான ஒரே வழி. இப்போது முருகப்பெருமான் அவதரித்த நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2. ஒன்று விசாக நட்சத்திரம், இன்னொன்று கார்த்திகை நட்சத்திரம். விசாக நட்சத்திரம் அப்படிங்கிறது முருகப்பெருமான் பார்வதி தேவியிலிருந்து வயிற்றிலிருந்து ஃபிசிக்கலாக பிறந்த நட்சத்திரம் வந்து விசாக நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து முருகப்பெருமான் தோன்றி கார்த்திகை பெண்கள் எடுத்து பாலூட்டி சீராட்டி வளர்த்த நட்சத்திரம் வந்து கார்த்திகை நட்சத்திரம். அப்போ இந்த 2 நட்சத்திரம் தான் நமக்கு மெயின். இப்போ ஒரு மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கார்த்திகை நட்சத்திரம் வரும், ஒரு விசாக நட்சத்திரம் வரும். இந்த மாதிரி நம்ம 3 மாதம் எடுத்துக்கணும். 3 மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரம் மற்றும் விசாக நட்சத்திரம். அப்போ மொத்தம் நமக்கு 6 நாள் வரும் 3 மாதத்தில். அப்போ 3 விசாக நட்சத்திரம், 3 கார்த்திகை நட்சத்திரம் நம்ம தொடர்ந்து இந்த வழிபாடை செய்யணும். என்ன வழிபாடுனா, இந்த வழிபாட்டுக்கு தேவையான விஷயம் ஒரு எவர் சில்வர் படி, அப்புறம் அதுக்குள்ளே நிரப்புறதுக்கு நெல், அடுத்து பித்தளை முருகர் vel. அந்த எவர் சில்வர் படியை விட இந்த முருகர் vel உயரமாக இருக்கும். இதுதான் நமக்கு தேவை. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒன்றா ஒரு கார்த்திகை நட்சத்திரத்தில் ஸ்டார்ட் பண்ணலாம், இல்லைன்னா ஒரு விசாக நட்சத்திரத்தில் ஸ்டார்ட் பண்ணலாம். அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த வழிபாடு ஸ்டார்ட் பண்ணணும். பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது காலையில் 4:30 to 6. அப்போ காலையில் 4:30 to 6 நம்ம குளித்து ரெடியாகி இந்த சாமி ரூமில் நம்ம உட்காந்து முருகப்பெருமானை வேண்டி நம்ம எங்கே உட்காந்துருக்கோமோ அதுக்கு முன்னாடி இந்த எவர் சில்வர் அரிசி படியை எடுத்து வச்சு அதுக்குள்ளே நெல்லை போட்டு அதுக்குள்ளே இந்த பித்தளை முருகர் வேலை குத்தி வச்சு அதுக்கு முன்னாடி உட்காந்து குதம்பை சித்தரின் போற்றி பாடல்களை நாம் 21 முறை நோட்டில் வந்து எழுதணும். அப்போ என்னன்னா, Kuthambai Siddhar ஸ்ரீ Kuthambai Siddhar திருவடிகள் போற்றி போற்றி, ஸ்ரீ Kuthambai Siddhar திருவடிகள் சரணம் சரணம் அப்படிங்கிற 2 வரி மந்திரத்தை 21 முறை ஒரு நோட்டில் நீங்கள் எழுதுங்க. இது வந்து ஃபஸ்ட்டு டே இதே மாதிரி பண்ணிடுவீங்க. அப்போ ஃபஸ்ட்டு விசாகத்தில் ஆரம்பிச்சிங்கன்னா முதல் விசாகத்தன்னைக்கு இதே மாதிரி காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் 4:30 to 6 இந்த வழிபாடு செஞ்சு எனக்கு இந்த பிரச்சனையிலிருந்தோ இல்லைன்னா எனக்கு யாருக்காக நான் இதை வழிபாடு செய்யணும், அவங்க இந்த பழக்க வழக்கத்திலிருந்து வெளில வரணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டே இந்த 21 முறை இந்த 2 வரி மந்திரத்தை எழுதணும். இதே மாதிரி இப்போ விசாகத்தில் ஆரம்பிச்சிங்கன்னா அடுத்து அந்த மாதத்துலேயே கார்த்திகை நட்சத்திரம் வரும். இதே மாதிரி செகண்ட் டே, அதே மாதிரி 3வது 4வது 5வது 6வது மொத்தம் 6 நாள். அப்போ 3 விசாகம் 3 கார்த்திகை வந்துடும். இந்த 6 நாளும் முடிச்சுட்டு அந்த 6வது நாள் வந்து இந்த படி, நெல், vel இதை எல்லாத்தையும் வந்து நம்ம ஒரு முருகர் கோயிலில் கொண்டு போய் இது எல்லாத்தையும் அந்த நெல்லெல்லாம் வந்து ஹோமத்துக்கு கொடுத்துடலாம். இந்த படியும் இந்த வேலையும் அந்த கோயிலுக்கு கொடுத்துருங்க. இல்லைன்னா அர்ச்சகர்கிட்ட இது எல்லாத்தையும் மொத்தமாகவே கொடுத்துட்டு யாருக்கோ அவங்க பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா இந்த 6 நட்சத்திரம் நீங்கள் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளேயே அவங்க வந்து இந்த தீய பழக்க வழக்கத்துலேருந்து வெளியில் வர்றதை நீங்கள் கண் கூட பார்க்க முடியும். ஏன்னா ஏன் குதம்பை சித்தரை நான் சொல்கிறேன்னா, Kuthambai Siddhar மட்டும்தான் மனதை கட்டுப்படுத்திய பெண் ரூபம் கொண்ட ஆண் சித்தர். அப்போ அவரை வேண்டி நீங்கள் இதை சொல்லும்போது நீங்கள் வந்து மனதை கட்டுப்படுத்த முடியாமல் தான் எல்லாம் இந்த பழக்க வழக்கத்துக்கு அடிமையாகிறாங்க. அப்போ அந்த மனக்கட்டுப்பாடு கிடச்சி இதிலேருந்து வெளில வர்றதுக்கான சோர்ஸ் அமைஞ்சிரும், இதிலேருந்து வெளில வந்துடுவாங்க அப்படிங்கிறது. அப்போது இந்த 6 நாளுமே இதை ஃபாலோ பண்ணி கடைசி நாளில் இதை முடித்து இது எல்லாத்தையும் ஒரு முருகர் கோயிலுக்கு கொடுத்துடலாம். அடுத்து வந்து நீங்கள் நோட் போட்டு எழுதுனீங்க இல்லையா, இந்த நோட்டை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, அன்றைய நாளில் அந்த கடைசி நாளில் ஓடும் ஆற்றில் ஓடுற நீரில் வந்து இந்த நோட்டை வந்து விட்டுறணும். என்னோடய கர்மா வந்து இதோட போயிடணும், என்னுடைய லைஃப்பில் வந்து இந்த பிரச்சனையிலேருந்து விடுபட்டு நான் லைஃப்பில் வந்து மேன்மை அடையணும், இந்த மீண்டும் எந்த தீய பழக்க வழக்கத்துக்கும் நான் அடிமையாகக்கூடாது அப்படின்னு வேண்டி இந்த எழுதின நோட்டை வந்து ஓடுற தண்ணியில் விட்டுறணும். அப்போ இதெல்லாம் பண்ணும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா இது முடியறதுக்குள்ளேயே உங்களுடைய பிரச்சனை தீர்ந்து, ஏன்னா மெயின் வந்து கர்ம பாதிப்பு தான் நம்ம கூடா பழக்க வழக்கத்தை அடிமையாகிறோம். அப்போ இதிலேருந்து வெளில வந்து நீங்கள் வந்து இதை நான் இப்போ சொல்லும் போது உங்களுக்கு புரியாது, இதை நீங்கள் பண்ணி பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி நீங்கள் இதை அனுபவத்தில் நீங்கள் பார்க்கும்போது மட்டும்தான் இதனுடைய பலன் வந்து உங்களுக்கு தெரியும். அப்போது யாருக்கெல்லாம் இது தேவையோ இந்த வழிபாடுகளை செஞ்சு இந்த மது, புகை, போதை மற்றும் காமம் சார்ந்த விஷயங்கள்லேருந்து வெளிவந்து நீங்கள் வாழ்க்கையில் வந்து நல்ல ஒரு உயர்வுக்கு போகணும், இந்த கெட்ட விஷயத்துலேருந்து வெளில வந்து லைஃப்பில் வந்து ஒரு நல்ல க்ரோத்தை பார்க்கணும் அப்படின்றதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.